ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம நார்மலாக ஐஸ்கிரீம்னா ஒரு கூலாக பார்த்துருப்போம். ஒரு கொதிக்கிற ஐஸ்கிரீமை இன்றைக்கி தான் பார்க்குறோம். ஜஸ்ட் ஆல்ரெடி இதில் ஷார்ட்ஸில் போட்டிருக்கேன். இன்றைக்கி கண்டிப்பாக நல்லா சாப்பிட்டு என்ஜாய் பண்ணுற வரைக்கும் பண்ண போகிறோம். இது ஒரு சிஸ்லிங் ப்ரௌனி, இந்த ஐஸ்கிரீம் பேர். நாங்கள் இப்போ எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா மதுரையில் அன்னபூர்ணா ஹோட்டல். இது பார்த்தீங்கன்னா மதுரை பைபாஸ், காளவாசல் பைபாஸ் ரோட்டில் இருக்குது. இந்த ஐஸ்கிரீம் எப்படி இருக்குது, இது ஒரு டேஸ்ட் எப்படி இருக்குன்றதை ஜஸ்ட்டு பார்த்து சாப்பிட்டுட்டு இப்போ என்ஜாய் பண்ண போகிறாங்க. கண்டிப்பாக நீங்கள் என்னோடய சைட்ஸில் அந்த டேஸ்ட் எப்படி இருக்குன்றதையும் கேட்டு கண்டிப்பாக உங்களுக்கு ஃபீட்பேக் கொடுக்குறேன். பாருங்கள், வித்தியாசமான ஐஸ்கிரீம். கீழே வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் கொதிச்சுக்கிட்டு இருக்குது.
நீங்க
யாருக்கெல்லாம் இந்த ஐஸ்கிரீம் சாப்பிட்ணுன்னு தோணுதோ கீழே கமெண்டில் லைக் போடுங்க.
முதல்ல வாங்கி தருவாரு.
கண்டிப்பாக வாங்கி உங்களுக்கு பார்சல் அனுப்பிச்சிடுவோம். ஆனால் வீடு வர வரைக்கும் தாங்காது. இந்த டேஸ்ட் பண்ணிட்டு இப்போ இந்த ஹாசினி வந்து ஃபீட்பேக் சொல்ல போகிறாங்க. லேசா சோபியா தள்ளிக்கங்க, சொல்லுங்கம்மா. ஆ ஆ பழுக்கு தர்ஷினி
டாக்டர்கிட்ட போ.
தர்ஷ் நீங்கள் சொல்றீங்களாம்மா ஃபீட்பேக்கு? அடுத்து என்னோட
அவசர மரகா
ஆசம் பொண்ணு.
மஸ்ட் ட்ரை. போதும், கேமரா தெரியும்.
சரி, ஐஸ்கிரீம்க்கு வந்துடும் திரும்ப. சோபியா, நீங்கள் எதுவும் ஃபீட்பேக் சொல்கிறீங்களா? இந்த ஐஸ்கிரீம் பொறுத்தளவு கொஞ்சம் சூடு ஆறதுக்கு முடிய சாப்பிட்டோம். ஆனால் கொஞ்சம் சூடு ஆறுச்சுனாலும் டேஸ்ட் மாறிடும். மழையை கரைச்சிக்கிட்டு இருக்காங்க மக்கள். கண்டிப்பாக இந்த ஐஸ்கிரீம் யார் யாருக்கு பிடிக்குன்றதை கீழே கமெண்ட்ல சொல்லுங்கள்.
ம்
இதில் ஒய்ஃப் வேறு செல்ஃபி எடுத்துகிட்டு இருக்காங்க சைடில் இருந்துட்டு.
இந்த ஐஸ்கிரீம் பாடா பண்ணுது. வாய் என்ன ஆகுது?
அப்படி தர்ஷினி டே டேடி எடு
லைவ் போயிட்டு இருக்கா?
கட் பண்ணிடலாமா?
இல்லைங்க இல்லைங்க.
அப்படியே லைவ்ல ரெக்கார்டிங் தான். ஜஸ்ட் மம்மியும் அக்கா காக்காங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நானும் உங்கள் சார்பு ஐஸ்கிரீம் சாப்பிட்றேன். வா சுடு.
கீழே என்ன ஹீட் இருக்கு?
பாவம் அந்த ஐஸ்கிரீம்.
டாடி கஷ்டப்பட்டு எடுத்தா அதையும் தள்ளி விடுறீங்க.
ஐஸ்கிரீம் நிறைய பேர் சண்டை போடுறாங்க.
யாருக்கு லைக் பண்ணும்? என்ன சித்தி வேலைய ஆரம்பிச்சிட்டீங்களா? எனக்கு வேணாம்ல. அங்க Thank you Ashok.
என்னம்மா Ice cream டேபிள்லேருந்து ஓரத்துக்கு போயிடுச்சு, பார்த்துமா.
தேவையா இதெல்லாம்?
நாங்களாம் அப்படியே கொட்டிக்கணும்.
இல்லை
ம், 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 ம்.
சித்தி
சாப்பிடுங்க.
எப்படி அக்கே
ஏய் சுண்டு.
ஓகே கைஸ், இதோட வீடியோ முடிச்சுக்கிறோம். இந்த வீடியோ எப்படி இருந்ததை கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். சரியா? இந்த ஐஸ்கிரீம் வேணும்னா எங்கே கிடைக்குன்றத கீழே கமெண்டில் பிங் பண்ணுறேன், லொக்கேஷன் கூட பார்த்து.
எதுக்கு அவ்வளவு சூடா சாப்பிடுற?
டாடி பிரின்ஸ் போறோம்ல.
ம்
வீட்டுக்கு போறோம்.
ஓ.
நீங்க வீட்டுல இறக்கி திட்டுவீங்களா?
ஹோட்டல்.